பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த ஒரு புலவர் பெருமான் அப்படின்னு சொன்னால் நம்முடைய சாட்சாத் ஸ்டாலின் பெருமானை தான் சொல்ல வேண்டும். ஈனமான ரோசம் எதுவும் கிடையாது போங்க. பொய் சொல்வதற்கென்றே பிறந்த ஒரு பொய்மையின் தலைவன். ஒரு முதலமைச்சர் போயிட்டு அப்படியே வந்து ஃபோட்டோ ஷூட் போகிறாரு, வாக்கிங் மாதிரி. ஒரு பழக்கடைக்காரமாட்ட போனோன்னா அந்த அம்மா மார்க்கெட் வச்சுருக்குது. அந்த அம்மா நல்லா கேட்குது, எனக்கு 1000 ரூபா வரலன்னு. தகாலு நான் வந்துட்டாருப்பா. அப்படியே அதை ஒரு பதில் கூட சொல்ல, ஏன் சொல்ல வேண்டியதானே. ஒரு முதலமைச்சர் போயிட்டு அப்படியே வந்து ஃபோட்டோ ஷூட் போகிறாரு, வாக்கிங் மாதிரி. ஒரு பழக்கடைக்காரமாட்ட போனோன்னா அந்த அம்மா மார்க்கெட் வச்சுருக்குது. அந்த அம்மா நல்லா கேட்குது, எனக்கு 1000 ரூபா வரலன்னு. தகாலு நான் வந்துட்டாருப்பா. அப்படியே அதை ஒரு பதில் கூட சொல்ல, ஏன் சொல்ல வேண்டியதானே. கச்சத்தீவு அதெல்லாம் கச்சத்தீவு வந்து தாரை வாத்து கொடுத்துட்டு, கச்சத்தீவு வந்து இலங்கைக்கு தாரை வாத்து கொடுத்துடலாம, அது நம்முடைய உரிமையெல்லாம் விட்டு கொடுத்துட்டு இப்போ எல்லாரும் தேர்தல் வரணும், ஓட்டு பொறுக்கிகள். இந்த மூணும் பார்த்தீங்கன்னா திமுக, காங்கிரஸ், அப்புறம் பிஜேபி ஓட்டு பொறுக்கிகள்னு சொல்லலாம். ஓட்டு பொறுக்கிறதுக்காக என்ன வேணாலும் பேசுவாங்க அவங்க. 3000 கோடிக்கு மேலே, அந்த 3000 கோடிக்கு மேலே வருஷத்துக்கு செலவு பண்ணோம். ஆனால் இந்த அரசு என்ன பண்ணுச்சு, அப்படியே EHR copy மாதிரி அப்படியே வந்து காப்பி பேஸ்ட்டு அதே போட்டு என்ன பண்ணியிருக்குன்னா வருஷத்துக்கு 1000 கோடின்னு சொல்லிட்டு இதுக்கு செலவு பண்ணிருக்காங்க. அப்போ 2000 கோடி சாப்பிட்டீங்கல்ல, 2000 கோடி எங்க? 2000 3000 கோடி அனௌன்ஸ் பண்ண வேண்டியதானே, அதை அனௌன்ஸ் பண்ணல. அதுக்கப்புறம் அந்த 1000 கோடியாவது போன வருஷம் செலவு பண்ணாங்களா? அதுவும் செலவு பண்ணல. 1000 கோடிக்கு கணக்கு கொடுக்க சொல்லுங்க. அந்த 1000 கோடிக்கு கணக்கு கொடுக்க முடியல, ஏன்னா செய்யல. இந்த வருஷம் பட்ஜெட்டில் ஒரு 1000 கோடியா யாருக்கு அதில் பூ சுத்துறாங்க பாருங்க. அதனால மக்களை ஏமாற்றி இந்த எம்பிலாம் பார்த்தீங்கன்னா வடசென்னை எம்பிலாம் நன்றியும் சொல்ல வரல, எங்கேயுமே வந்து அவரை மக்களை பார்க்க மக்களை வந்து சந்திக்க வரல.
பொய்யின் முழு உருவமாக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார் சொல்லிட்டு முதல்வர் நேற்று பொதுமேடையில பேசியிருக்காரு. அது எப்படி?
இல்லை, அதாவது பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த ஒரு புலவர் பெருமான் அப்படின்னு சொன்னால் நம்முடைய சாட்சாத் ஸ்டாலின் பெருமானை தான் சொல்ல வேண்டும். ஏன்னா கொஞ்சம் கூட நம்ம பேசுகிறவ மக்கள்லாம் கவனிக்கிறாங்க, நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, நம்மளை பற்றி எவ்வளோ தூரம் வந்து ஒரு இதாக நினைப்பாங்க, அசிங்கமாக நினைப்பாங்க. அதை பற்றி கவலைப்படாமல், கூச்சம் இல்லாமல், வெட்கம் இல்லாமல், மானம் இல்லாமல், ரோசம் இல்லாமல், ஈனமான ரோசம் எதுவும் கிடையாது போங்க. அதெல்லாம் இல்லாமல் அடுத்தவங்க மேலே போய் இதை சொன்னால் அது அடுக்குமா? அது சொல்லுங்கள். இன்னைக்கு என்ன, இன்னைக்கு கிட்டத்தட்ட தேர்தல் வாக்குறுதியை வந்து குழந்தைங்களுக்கு கிளுகிழுப்பு காட்டுற மாதிரி அப்படியே ஏமாற்றி ஓட்டை வாங்கினீங்க. எல்லா வாக்குறுதி நிறைவேற்றிட்டீங்களா? கல்வி கடன் நிறைவேற்றிட்டீங்களா? இல்லை வந்து கேஸ் மானியம் 100 ரூபா கொடுத்துட்டீங்களா? இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா வந்து நகை கடனை தள்ளுபடி பண்ணிட்டீங்களா? இல்லை இன்னும் எவ்வளவோ சொல்லலாம் வாக்குறுதிகள். அந்த வாக்குறுதி இன்றைக்கி அம்மா திட்டம்லாம் க்ளோஸ் பண்ணிட்டீங்க. நீங்கள் அம்மா உணவகம் படிப்படியாக ரத்து பண்ணிட்டீங்க, க்ளோஸ் பண்ணிட்டு வர்றீங்க. தாலிக்கு தங்க திட்டம் ஒரு மகத்தான திட்டம், அந்த திட்டத்தை க்ளோஸ் பண்ணிட்டீங்க. இப்படி வரிசையாக இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு கூச்ச நாச்சம் இல்லாமல் இன்றைக்கி எங்களை பார்த்து இன்றைக்கி வந்து பொய் சொல்கிறேன்னு சொன்னால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா பொய் சொல்வதற்கென்றே பிறந்த ஒரு பொய்மையின் தலைவன், ஒரு வாய்மையின் தலைவன் இல்லை, வாய்மையின் தலைவன் கிடையாது, பொய்மையின் தலைவன். பொய்மையின் தலைவன் சொன்னால் அது வந்து மு க ஸ்டாலின் தான். அந்த அளவுக்கு வந்து அதாவது ஒரு ஏழை எளிய மக்கள் வந்து அந்த லாட்ரி கொடுமையால் வந்து துன்பத்தை அனுபவித்து அதை க்ளோஸ் பண்ணாங்க அம்மா. அந்த க்ளோஸ் பண்ணதை அந்த மார்ட்டினை வந்து கிட்டத்தட்ட வந்து 500 கோடிக்கு மேலே இவருக்கு கொடுத்துருக்காரு. என்ன எதிர்பார்த்து கொடுத்துருக்காரு? 500 கோடி நான் 1 ரூபா 2 ரூபாயா? இல்லை உங்களுக்கு யாராவது ஒரு 100 ரூபா கொடுப்பாங்களா தம்பி? யாருக்காவது வாங்கினா நீங்கள் ஹலோ சிதம்பரம் பேசுகிறீங்களா? ஆமாம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் நான். வீட்டிலலாம் சௌக்கியமா? சௌக்கியம். ஒன்றும் இல்லை, ஒரு 1000 ரூபா தேவை. Hello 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 hello, அவ்வளோதான். காது கேட்காது. ஒரு 1000 ரூபாய்க்கே காது கேட்காது. அப்படி இருக்கும்போது ஒரு 500 கோடி ரூபாய் அப்படியே பலாசுலை மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மார்ட்டின் வந்து திமுக கட்சி கொடுக்கலன்னா இது வந்து எதை எதிர்பார்த்து கொடுத்தாருப்பா? அப்போது இதை வாங்கிட்டு தேர்தல் பத்திரமா வாங்கிட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் குறை சொல்றதில்ல. பிஜேபியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 16,000 கோடி வாங்கியிருக்கிறது. 16,000 கோடி வாங்கியிருக்குன்னா எதுக்காக வாங்கினாங்க அவங்க? என்ன எதிர்பார்ப்பு வந்து அந்த 16,000 கோடி கொடுத்தவங்களுக்கு இருக்கு? இல்லை இவங்க என்ன செஞ்சாங்க அதை? அதெல்லாம் இனிமேல் தான் நாட்டு மக்களுக்கு வெளிச்சத்துக்கு வரும். அதனால் தேர்தல் முடிஞ்சோன்னா இவர் வந்து யார்? ஜாஃபர் சாதிக் கடத்தல் மன்னன். அவரை பொறுத்தவரை வாய் திறப்பார். இப்போ வாய் மூடி இருக்கார். அதை வாய் திறக்கும் போது கேபினட், அதாவது கிச்சன் கேபினட் இருக்கு இல்லையா, அந்த கிச்சன் கேபினட் யார் யாரு தெரியல, நீங்களே எல்லாமே போட்டுங்க. அந்த கிச்சன் கேபினட்லாம் உள்ளே போக வேண்டியது வரும். அந்த அளவுக்கு எல்லாருக்கும் பணம் கொடுத்ததெல்லாம் கண்டிப்பாக வெளியே வரும். அப்படி ஊர் அடித்து உலையில போட்டுட்டு பொய்யான வாக்குகள் கொடுத்து மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்றுட்டு, அது மட்டும் இல்லாமல் சட்ட ஒழுங்கை பாழாக்கி ஒரு மக்கள் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்காமல் தினந்தோறும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆள் கடத்தல் என்ற அளவுக்கு தமிழ்நாடு ஆளாகி விலைவாசி உயர்ந்து ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா மின்சார எல்லா கட்டணம் உயர்ந்து மின்சார கட்டணம் சொல்ல முடியாத அளவுக்கு உயர்ந்து இன்னைக்கு நாட்டு மக்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்க. இதை கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்லை. நம்ம வந்து எந்த முகத்தில் நாம் வந்து பேசுகிறோம் மக்களை பார்த்து? மக்களை பார்த்து எந்த முகத்தில் பேசுகிறோம்? கொஞ்சமாச்சும் வந்து ஒரு உடம்புல வந்து நல்ல ரத்தம் ஓடுதா? உண்மையிலே பார்த்தா அந்த குற்ற மனப்பான்மை இருக்கணும். ஐயோ நம்மளால தமிழ்நாடே போச்சுடா, இல்லை மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, நாம இதை சொல்றதுக்கே லாக்கி இல்லை அப்படின்னாவது முகத்தில் தெரியுதா? அப்படியே அதாவது வந்து இதை கடப்பாறை முழுங்கிட்டு சுக்கு கசாயம் குடிப்பானுங்க தெரியுமா? கடப்பாறை முழுங்கிட்டு சுக்கு கசாயம் குடிச்சா மாதிரி கடப்பாறையே முழுங்கிட்டு சுக்கு கசாயம் குடித்த ஸ்டாலின் அவர் சொல்றார் பொய்ன்னு சொல்லிட்டு. முழுசு முழுசும் பார்த்தா நாட்டு மக்களை ஏமாற்றி பொய் சொல்லி எல்லா வகையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு துரோகம் செஞ்ச அரசுனா அது இந்த விடிய அரசு ஸ்டாலின் தான்.
சார், திமுக அரசு செய்த சாதனைகளை மறைக்க வந்து இபிஎஸ் அவர்கள் வந்து நாடகம் போடுகிறார் சொல்லிட்டு அப்படி முதலமைச்சர் சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
என்ன சாதனை பண்ணாங்க சொல்லுங்க? என்ன 1000 ரூபா அப்போ வீட்டு பணத்தை எடுத்து கொடுத்துட்டாங்களா? இல்லை அது 1000 ரூபா எத்தனை பேருக்கு கிடைச்சது சொல்லுங்க? இப்போ போய் சொல்கிறாங்க அங்கங்கே. பார்த்தீங்களா நீங்களே? ஒரு முதலமைச்சர் போயிட்டு அப்படியே வந்து ஃபோட்டோ ஷூட் போகிறாரு, வாக்கிங் மாதிரி. ஒரு பழக்கடைக்கார மாட்ட போனோன்னா அந்த அம்மா மார்க்கெட் வச்சுருக்குது, அந்த அம்மா நல்லா கேட்குது எனக்கு 1000 ரூபா வரலன்னு. தகாலு நான் வந்துட்டாருப்பா. அப்படியே அதை ஒரு பதில் கூட சொல்ல, ஏன் சொல்ல வேண்டியதானே? அப்படியே 2-3 வார்த்தை பேசி நான் வந்துட்டார். அதை அது உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதன்ற மாதிரி நல்லா தெரியுது தெளிவாகவே. எந்த அளவுக்கு வந்து தமிழ்நாட்டில் 1000 ரூபா குடும்பத்தலைவி ஒரு தகுதியானவங்க கொடுப்பீங்க இப்போ சொல்கிறீங்க. ஏன் தேர்தல் காலத்தில் சொல்ல வேண்டியது தானே? தேர்தல் காலத்தில் என்ன சொன்னீங்க? ரேஷன் கடை ரேஷன் அட்டை வச்சு இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே மாதம் 1000 ரூபாய் சொன்னீங்க. அப்போ 2 கோடி பேர் கொடுத்துட்டு போங்க. அதனால் 1000 ரூபாய் இந்த அம்மா வாங்குதுன்னா வாங்குறியா? வாங்கலை, வாங்கலை, பணம் வாங்கலை. 1000 ரூபாய் வாங்கலைன்னா இந்த அம்மா வந்து குடும்ப தலைவில்லை, அவங்க வீட்டில் மதிப்பாங்களா? நம்ம பக்கத்தில் இருக்குது, எவ்வளோ வருத்தப்படுது இது.
தகுதி இல்லை.
எங்கள் வீட்டில் டெய்லியும் கேட்குறாங்க, நீ குடும்ப தலைவி இல்லைன்றாங்க. இந்த அம்மா குடும்ப தலைவி இல்லைன்றாங்க, இந்த அம்மா குடும்ப தலைவி இல்லை, அந்த அம்மா குடும்ப தலைவி இல்லை. அப்போ 1000 ரூபா கொடுத்தா குடும்ப தலைவி, 1000 ரூபா குடும்பம்னா குடும்ப தலைவி இல்லை, தகுதி உள்ள குடும்ப தலைவி இல்லையா? எப்படி வீட்லேயே சண்டை மூட்டி விட்டுருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அது 1 கோடி பேருக்கு அவுட்டு. யார் 1 கோடி பேர் கொடுக்க வேண்டியது தானே அது? இல்லை ஒரு நகை கடன், அப்புறம் வந்து கல்வி கடன் எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்தையும் ரத்து பண்ணிவிட்டு அம்மாவுடைய ஸ்கீமை அதை நிறைவேற்றாமல் அம்மாவுடைய ஸ்கீமை ரத்து பண்ணவங்களுக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் வந்து அதை ஏற்றுப்பாங்க. அதனால தான் இன்றைக்கி வெள்ளம் வந்தது. வெள்ளம் வந்தால் என்ன 15,000 ரூபா கொடுத்துட்டு போவோம் தானே, அவங்க அப்பா வீட்டு பணமா? கவர்மெண்ட் பணம் தானே, ஊதாரி செலவு பண்ணுறீங்களா நீங்கள்? எவ்வளோ பணம் ஊதாரி செலவு பண்ணுறீங்க? அவங்க அப்பாவுக்கு பேனாவுக்கு செலவு வைக்கணும்னா 82 கோடி ரூபா. அவங்க அப்பா முகம் எல்லா இடத்துலையும் தெரியறதுக்கு வந்து சிலை, அதுக்கு அரசாங்க பணம். ஏன் அவங்க ட்ரஸ்ட்டில் வந்து கோடிக்கணக்கான ரூபாய் இருக்க, அதில் போய் பணத்தை வந்து கருணாநிதிக்கு செலவிக்க வேண்டியதானே? அதில் போய் வந்து கடலில் விற்காம எங்கேயாவது பேனா சிலையை வச்சு தொலைக்க வேண்டியது தானே? உங்கள் அப்பா உங்கள் வீட்டு பணத்தில் மக்கள் நீங்கள் கட்டுற ஒரு ஒரு ரூபா வரி பணத்தில் போய் வைக்கணும். அதை போய் தடுத்து நிறுத்திடும் சுப்ரீம் கோர்ட்டில், அது வேறு விஷயம். அதை அந்த மாதிரி அதுக்கெல்லாம் பணம் இருக்குது.
ஆனால் மக்களுக்கு கொடுக்குறது பணம் இல்லை. எல்லாம் வரியை வந்து தலையில் ஏற்றி அவன் தலையில் மிளகா அரைச்சி அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்களை வந்து முட்டாளாக்குறது, இதுதான் வந்து வேலை.
இந்தியாவை வந்து மோடி சீரழித்தது போல, இந்தியாவை வந்து மோடி சீரழித்தது போல தமிழகத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து சீரழித்து உள்ளார். கடந்த 4 வருஷத்துல நீங்க சொன்ன எல்லாம் கூட சட்டம் ஒழுங்கு, போதைப் பொருள் புழக்கம், பொள்ளாச்சி சம்பவம் உள்ளிட்ட பல்வேறு சம்பவத்தை வந்து கோடிட்டு காமிக்கிறார். நான்கு வருஷத்துல இது மாதிரி சம்பவம் இருக்குன்னு.
ஏங்க, அதாவது ஒரு அரசு அப்படின்னு சொல்லும்போது சட்ட ஒழுங்கை பாதுகாக்கணும். ஒரு சட்ட ஒழுங்கை பாதுகாத்து ஒரு நிம்மதியான ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கையை தந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. எங்கேயோ ஒன்று ரெண்டு சம்பவம் நடக்கலாம், ஆனால் தினந்தோறும் நடக்குதுங்க. தினந்தோறும் பத்திரிகை எடுத்தா என்ன நடக்குது? ஆள் கடத்தல், கட்ட பஞ்சாயத்து, கொலை, கொள்ளை, போதை மருந்துகள், இதானே டெய்லியும் பத்திரிகையில் வருது, ஊடகங்களில் வருது. இது எங்காச்சும் அப்படியா இருக்குது? இப்போ ஆதி காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு குணங்கள் உள்ளவங்க. அது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அரசாங்கம் வந்து சட்ட ஒழுங்கு கட்டுப்படுத்தணும். ஒரு லா அண்ட் ஆர்டரை மெயின்டைன் பண்ணி ஒரு பீஸ் ப்ரிவிலிங் ஸ்டேட், ஒரு அமைதி தவಳು மாநிலமாக உருவாக்குறது அரசாங்கத்தோட கடமை. ஸோ அந்த வகையில் எங்களுடைய அரசாங்கத்தை பொறுத்த அந்த கடமையை ஒழுங்காக செஞ்சுது. அப்போ கூட என்ன, யாராவது தலை தூக்குனா இரும்பு கரம் கொண்டு அடக்கி ஒடுக்குறோம் நாங்கள். மத கலவரம் இல்லை, ஜாதி கலவரம் இல்லை, இன கலவரம் இல்லை. ஆனால் இப்போ என்ன நிலைமை தமிழ்நாட்டில்? தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உள்ளாட்சி பிரதிநிதியை கண்ட்ரோல் பண்ண முடியுதா? ஒரு கவுன்சிலரை போய் வந்து ஒரு ஸ்டாலின் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுதா? இதே அம்மா ஆட்சியில் 2016 ஸ்பீக்கர் கவுன்சிலருங்க வந்து கொஞ்சம் அப்படியே துள்ளினாங்க. கல் கொட்டினா போய் அவங்ககிட்ட போய் பணம் கேட்குறது, அப்புறம் வீடு கட்டினா பணம் கேட்குறது. அம்மா நோட்டீஸ் போச்சு, கவனத்துக்கு போச்சு. சொல்கிறேன், கவனத்துக்கு போய் என்னை கூப்பிட்டாங்க. இந்த மாதிரி சென்னையில் நீங்கள் இருக்கிறீங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்க கவுன்சிலரும் தெரியுமாம்மா, அது நடந்துட்டு இருக்குமா, சில பேர் பண்ணுறாங்கம்மா, நீங்கள் உடனடியாக கூட்டுங்கட்டுன்னு. இதே சார் பெட்டி தியாகராய மண்டபத்தில் வந்து கூட்டம், கவுன்சிலர் கூட்டத்தை கூட்டி என்ன சொன்னா தெரியுமா? ஒழுங்கா இருங்க, இல்லைன்னா பதவி ஒன்று போயிடும், பதவி மட்டும் போயிடாது, அடி வாங்க உத வாங்குவீங்க, ஜெயிலுக்கும் போயிடுவாங்க. இதை சொன்னாங்க, கப்சுப்புடாயிட்டாங்க. அதுக்கப்புறம் எந்த கவுன்சிலரும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உள்ளாட்சி பிரதிநிதிகளும் சரி, அதே போல் வந்து சட்டமன்ற உறுப்பினரும் சரி, யாரும் வாலாட்ட முடியாது. ஆனால் இப்போ அப்படியா? இப்போ எத்தனை எம்எல்ஏ வந்து அடாவடித்தனம் பண்ணி எவ்வளோ பேர் உள்ள தள்ளிங்க, எவ்வளோ பேர் கட்சி நிறுத்துறீங்க, எத்தனை உள்ளாட்சி பிரதிநிதிகள் வந்து அடாவடித்தனம் பண்ணியிருக்காங்க, உள்ளே தள்ளிட்டீங்களா? நீங்கள் வழக்கு போட்டீங்களா? எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர் வந்து அடாவடித்தனம் பண்ணியிருக்காங்க, உள்ளே போட்டிங்களா? வழக்கு போட்டீங்களா? எஃப்ஐஆர் எதிர்கட்சிக்கு மட்டும் எஃப்ஐஆர் அண்ட் அரெஸ்ட், எதிர்கட்சிக்கு மட்டும் எஃப்ஐஆர் அண்ட் அரெஸ்ட். ஆளுங்கட்சிக்கு ரொம்ப வற்புறுத்துனா ஒன்லி எஃப்ஐஆர். அதுவும் ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரச்சனை வந்ததுதான் ரொம்ப காலம் தாழ்த்தி அரெஸ்ட்டு. இதுதான் வந்து அவங்கள. அதுவும் பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணுவாங்க, ஜெயிலில் ராஜமரியாதை இருக்கும். உடனே என்ன பண்ணுவாங்க, 2-3 நாள் விட்டுருவாங்க. எங்களன்னா பிபி போய் சொல்லுவார், இவங்களெல்லாம் வெளியில் விடாதீங்க சட்ட ஒழுங்கு கெடுன்னு சொல்லிட்டு ஒரு மாதம் 2 மாதம் உள்ளே வைப்பாங்க. ஒரு இடியமையின் ஆட்சி தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருக்கு. மக்கள் இன்னைக்கு வெறுத்து போயிருக்காங்க. ஆட்சி தொலைணும், மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி எடப்பாடி தலைமையில் மலரணும், அந்த எண்ணம் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருந்துட்டு இருக்குங்க.
காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கை எப்படி சார் பாக்குறீங்க? அதுதான் காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கை. ஏன்னா அந்த தேர்தல் அறிக்கை வந்து இந்தியா கூட்டணியுடைய பிரதமர் வேட்பாளர் பிரதமர் அதுதான் அறிக்கைன்னு சொல்றாரு திருமாவளவன் சொல்றாரு.
அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், பிஜேபியும் காங்கிரஸும் மொத்தத்தில் தமிழ்நாட்டை வஞ்சிட்டாங்க. அதுக்கு 2 கவர்மெண்ட்லேயும் வந்து திமுக இருந்தது, இவங்களும் சேர்ந்துட்டாங்க. அதனால 3 துரோகிகள், ஒரு படம் எடுத்தோம்னா 3 துரோகிகள் படம் எடுக்கணும், புரியுதா? அந்த 3 துரோகிகள் தமிழ்நாட்டுக்கு செஞ்ச துரோகிகள், ஒன்று திமுக, இன்னொன்று காங்கிரஸ், இன்னொன்று வந்து பிஜேபி. பிஜேபி 10 வருஷம் ஒன்றும் கிழிக்கல, காங்கிரஸ் ஒன்றும் கிழிக்கல. திமுக காங்கிரஸுக்கும் ஆதரவு கொடுத்தது, பிஜேபிக்கும் ஆதரவு கொடுத்தது. 5 வருஷம் இருந்தாங்க. எப்போ 2004லேருந்து சாரி 98லேருந்து 2004 வரல, புரியுதுங்களா, இருந்தாங்க. 2098, 2004 2004 வரல இருந்தாங்க. 2004 வரல இருந்து அவங்க வந்து ஏதாவது வந்து அவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து மத்திய அரசுல இருந்துட்டு பிஜேபியை வற்புறுத்தி ஏதாவது செஞ்சாங்களா? அப்போது துரோகிகள், இந்தியாவோட துரோகிகள் பார்த்தா ஒன்று திமுக, அதே போன்று காங்கிரஸ், அதே போன்று பிஜேபி, இந்த மூணும் வந்து மாபெரும் துரோகிகள். அதனால் பார்த்தீங்கன்னா இவங்க ஆட்சியில் இருந்துட்டு இவ்வளோ காலம் செய்யாது, பிஜேபி செய்யலை, நீட்டெல்லாம் அவங்க நினச்சிருந்தா அவங்க செஞ்சிருக்கலாம், விட்டாங்க கோட்டை. சரி, காங்கிரஸ் அவங்க தான் கொண்டு வந்தது நீட்டு ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க செஞ்சிருந்துருக்கலாம், அவங்களும் செய்யலை. சரி, திமுக அவங்க காங்கிரஸுக்கு உடந்தையாக இருந்துட்டு கையெழுத்து போட்டு திரு காந்தி செல்வன் யார், அப்போ மத்திய அமைச்சர், அவங்க தானே பில்லு இன்ட்ரடியூஸ் பண்ணுது. அவர் வந்து அன்னைக்கு வந்து பார்த்தா தேவையில்லைங்க இது அப்படி சொல்லிக்கலாம்ல. சரி, இவ்வளோ சொல்கிறாங்களே, கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுடைய உரிமைகள் எவ்வளவோ காவு கொடுக்கப்பட்டது. தமிழ் ஆட்சி மொழி ஆக்கியிருக்கலாம், இந்திய ஆட்சி மொழியில் தமிழ் ஒரு ஆட்சி மொழி ஆக்கியிருக்கலாம். வழக்காடு மொழியை உயர்நீதிமன்றங்களை கொண்டு வந்திருக்கலாம், அதை செய்யலை. கல்வியை வந்து மாநில பட்டியலில், பொதுப்பட்டியலேருந்து மாநில பட்டியலுக்கு மாற்றிருக்கலாம். இந்திரா காந்தி அம்மா மாற்றிட்டாங்க, அதை வந்து திரும்ப வந்து மாற்றிருக்கலாம், அதை விட்டாங்க. அதை அதே போல் பார்த்தீங்கன்னா பல்வேறு அதாவது மாநில விஷயங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து மூடி மறைச்சிட்டு கச்சத்தீவு அதெல்லாம் கச்சத்தீவு வந்து தாரை வாத்து கொடுத்துட்டு, கச்சத்தீவு வந்து இலங்கைக்கு தாரை வாத்து கொடுத்தது இல்லாமல் அது நம்முடைய உரிமையெல்லாம் விட்டு கொடுத்துட்டு இப்போ எல்லாரும் தேர்தல் வரணும், ஓட்டு பொறுக்கிகள் இந்த மூணும் பார்த்தீங்கன்னா திமுக, காங்கிரஸ், அப்புறம் பிஜேபி ஓட்டு பொறுக்கிகள்னு சொல்லலாம். ஓட்டு பொறுக்கிறதுக்காக என்ன வேணாலும் பேசுவாங்க அவங்க. இனிமேல மக்கள் நம்ப தயாராக இல்லை.
அதிமுக நட்சத்திர பேச்சாளராக இருந்த ஜெயதேவின்றவங்க பழைய முன்னாடி இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு எந்த வித முன்னுரிமையும் கொடுக்கப்படலை, எல்லாம் புது வேட்பாளர்களாக போட்டிருக்காங்க, கருவேப்பிலை கொத்து மாதிரி யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்திருக்காங்க.
இல்லை, அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது எனக்கு.
நட்சத்திர பேச்சாளர்
அது ஏதோ கட்சியில் சேர்ந்தாங்க, நான் பேசுவேன்னாங்க, அதனால் நம்ம வந்து பேச விட்டோம். அதோட அவ்வளோதான். அதோட அவங்க ஒன்றும் பெரிய அளவுக்கு ஒன்றும் ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஸ்டார் ஸ்பீக்கர்லாம் கிடையாது. அது அவங்க பேச பெருசாக எடுத்துக்கணும்.
ஆனா அதிமுக அரசு விட்டு சென்ற நிதி நெருக்கடியால வந்து அரசு ஊழியர்களுடைய கோரிக்கை நிறைவேற்ற முடியவில்லை சொல்லிட்டு முதலமைச்சர் வந்து அறிக்கை விட்டுருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஏங்க இப்போ ஆட்சி பொறுப்பு வந்துட்டீங்க, முன்னாடி சொல்ல வேண்டியதானே? அதை தேர்தல் காலத்தில் சொல்லியிருக்கலாம்ல. இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி அதிமுக வந்து நிதி நெருக்கடியில் விட்டு போச்சுங்க, எங்களால் வந்து அதை கொண்டு வர முடியாது சொல்லியிருந்தா நீங்கள் சரியான ஆம்பளை. நான் கேட்குறேன், சரியான ஆம்பளை. அப்போதான் என்ன அர்த்தம்? நீங்களே எடுத்துங்க. நீங்கள் ஏன் சொன்னீங்க அப்போ? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உடனே வந்து கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம்லேருந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வந்துடுவோம். அரசு ஊழியர்களுக்கு, அரசு சார்ந்த நிறுவனங்கள் அத்தனை பேருக்குமே எல்லா நிலுவைத் தொகை நாங்கள் செட்டில் பண்ணுவோம். சொன்னது யாரு? திமுக. அப்போ நீங்கள் சொன்னீங்களா ஒரு வார்த்தை, நிதிநிலை வந்து அண்ணா திமுக வந்து சீரழிச்சிடுச்சு, அதனால இதனால எங்களால் பண்ண முடியாது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிதி நிலைமை சீரடைந்த பிறகு பண்ணுவோன்ட்டுன்னு. எங்கள் ஆட்சி நிதி நிலைமை ஒன்றும் சீரடையலை. அதாவது எங்கள் ஆட்சியில் நிதி நிலைமை பொறுத்தவரையில் நல்ல நிலைமைக்கு வச்சுருந்தோம். அவர் சொல்கிற குற்றச்சாட்டு கிடையாது. அது ரெண்டாவதாக வரேன் நான். நல்லா அதாவது எப்பப்போ திமுக ஆட்சிக்கு வருதோ அரசு கஜானாவும் காலி, அரசு களஞ்சியமும் காலி. அந்த அளவுக்கு அரசு கஜானாவும் களஞ்சியம் காலி பண்ணிடுவாங்க. நீங்கள் ஒரே இது கேளுங்க, இந்த மாதிரி ஸ்டாலின் பேட்டி கொடுக்க மாட்டார். இப்போ அது ஒத்தக்கல் நாயகன் யாரு கல்லை வச்சு சுற்றிட்டு இருக்காரு. ஆமாம், மக்கள் கல்லை எடுக்காமல் இருக்க குறை தான் இப்போ அது, புரியுதுங்களா? அந்த அளவுக்கு கல் எடுத்து சுற்றிட்டு இருக்க யாருன்னா தெரியுது அவரு. அந்த ஒத்தக்கல் நாயகன், அந்த ஒத்தக்கல் நாயகன் கேளுங்க, 17 வருஷம் என்ன புடுங்குனீங்க வந்து இதுல இருந்து டெல்லியிலேருந்து எல்லா பிரச்சனையும் தீர்வு கட்டிங்கன்னா கேளுங்க. அப்புறம் அந்த இவர் வரும்போது கேளுங்க, இதை மாதிரி ஒரு வெள்ளை அறிக்கை 91ஆம் ஆண்டு காலத்திலிருந்து அம்மாவுடைய ஆட்சி காலத்திலிருந்து இதுவரையில் அதிமுக அரசு நிதி நிலைமை எப்படி இருந்தது வெள்ளை அறிக்கை, திமுக அரசு வந்த பிறகு நிதி நிலைமை அறிக்கை எப்படி இருந்தது வெள்ளை அறிக்கை. அப்படி கொடுக்கறதுக்கு வக்கு இல்லை. நீங்கள் பேசுறீங்க. வரும்போதெல்லாம் அரசை கஜானாவே கலைஞத்தை காலி பண்ணிட்டு ஒட்டு மொத்தமாக சூறையாடிட்டு ஒட்டு மொத்தமாக அரசுக்கு வருவாய் வரி வர வேண்டிய வரி வருவாய் ஒரு குடும்பத்துக்கு போகிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமிஷன் கலெக்ஷன் கரப்ஷன் பண்ணிட்டு இன்னைக்கு போய் அவங்க சொன்னால் எடுபடுமா? நிச்சயமாக மக்கள் ஏளனமாக சிரிப்பாங்க.
சார், இந்த வட சென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த கழிவுநீர் குடிநீர் பிரச்சனை, இந்த குப்பை தான் இருக்கணும்.
அவ்வளோதானேப்பா, போதும்.
இதை வந்து இந்த பிரதமர் மோடி வரும்போது இது ஒரு அறிக்கையாக கொடுப்பேன்னு சொல்லி பாஜக வேட்பாளர் பேசியிருக்காரு. அதுக்கு ஒரு தீர்வு காணும்.
இல்லை, இப்போ ஒரு விஷயங்க, நல்ல கேள்வி கேட்டீங்க நீங்கள். மொத்தம் வந்து நான் நிதியமைச்சராக இருக்கும்போது ஒரு வட சென்னையில் பிறந்த ஒரு மண்ணின் மைந்தன், ராயபுரம் தான் என் பூர்வீகமே. அப்படி இருக்க பட்சத்தில் அது நிதி அமைச்சராக அம்மாவுடைய அரசில் இருந்த காலகட்டத்தில் நம்ம வட சென்னைக்கு ஒரு பிரத்யோக திட்டம் தீட்டணும்னு சொல்லிட்டு தான் நான் என்ன பண்ணேன், மொத்தம் 16,000 கோடியில் அண்ணன் எடப்பாடியோட ஒப்புதல் பெற்று ஒரு திட்டம் அனௌன்ஸ் பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு 5-6 துறைகள், அதாவது குடிசை மாற்று வாரியம், மெட்ரோ வாட்டர், அதே போன்று ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு, தென் வந்து ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட், இதெல்லாம் ஒருங்கிணைச்சு, அதாவது வந்து ஒரு நம்ம பிளானிங் கமிஷன், அதில் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் ப்ரொபோசல் கொடுத்து அவங்கக்கிட்ட இருந்து கிளியரன்ஸ் வாங்கி வருஷத்துக்கு கிட்டத்தட்ட வந்து 5 வருஷத்தில் 16,000 கோடி செலவு பண்ணோம்னா ஒரு வருஷத்தில் எத்தனாயிரம் கோடி பார்த்துங்க, கிட்டத்தட்ட எவ்வளோ ஆச்சு, எவ்வளோ உங்கள் கணக்கு? ஒரு வருஷத்தில் 5 வருஷத்தில் 16,000 கோடி கணக்கு சொல்லுங்கள். கணக்கில் வீக்கு நான் மனோ சொல்ல போடுவா, கணக்கில் வீக்கு போடுவேன் நான். எஸ்எல்சிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 390 மார்க்ஸ் எடுத்தேன் நான், 500க்கு 500 நினைக்கிறேன். அப்போது மேத்ஸில் வந்து 29, மீதியெல்லாம் அபவ் 75. அதனால் மேத்ஸில் வீக்கு நான். அதனால் எவ்வளோ சொன்னீங்க மேடம்? கணக்கெலாம் கெட்டிக்காரன் இருக்கீங்க.
25.
இல்ல 3000 கோடிக்கு மேல.
3000 கோடிக்கு மேலே. அந்த 3000 கோடிக்கு மேலே வருஷத்துக்கு செலவு பண்ணோம். ஆனால் இந்த அரசு என்ன பண்ணுச்சு, அப்படியே EHR copy மாதிரி அப்படியே வந்து காப்பி பேஸ்ட்டு அதே போட்டு என்ன பண்ணியிருக்குன்னா வருஷத்துக்கு 1000 கோடின்னு சொல்லிட்டு இதுக்கு செலவு பண்ணிருக்காங்க. அப்போ 2000 கோடி சாப்பிட்டீங்கல்ல, 2000 கோடி எங்க? 2000 3000 கோடி அனௌன்ஸ் பண்ண வேண்டியதானே, அதை அனௌன்ஸ் பண்ணல. அதுக்கப்புறம் அந்த 1000 கோடியாவது போன வருஷம் செலவு பண்ணாங்களா? அதுவும் செலவு பண்ணல. 1000 கோடிக்கு கணக்கு கொடுக்க சொல்லுங்க. அந்த 1000 கோடிக்கு கணக்கு கொடுக்க முடியல, ஏன்னா செய்யல. இந்த வருஷம் பட்ஜெட்ல ஒரு 1000 கோடியா யாருக்கு அதில் பூ சுத்துறாங்க பாருங்க. அதனால மக்களை ஏமாற்றி இந்த எம்பிலாம் பார்த்தீங்கன்னா வடசென்னை எம்பிலாம் நன்றியும் சொல்ல வரல, எங்கேயுமே வந்து அவரை மக்களை பார்க்க மக்களை வந்து சந்திக்க வரல. தேர்தல் காலத்தில் சொன்ன வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்ற முடியல. ஆனால் நம்முடைய ராயபுரம் மனோவை பொறுத்தவரை மக்களுக்கு பரிச்சயமானவர். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தேர்தல் வாக்குறுதி சிலது சொல்லியிருக்கோம் நாங்கள். அந்த அடிப்படையில் கண்டிப்பாக வந்து பாராளுமன்ற உறுப்பினராக வரும்போது எல்லா வாக்குறுதியும் கண்டிப்பாக நிறைவேற்றுவோம். ஓகே.